வீடு என்ன ஆபீஸ் என்ன சார், எப்பவுமே நான் ஒர்க்ல கில்லின்னு உங்களுக்கு தெரியும்ல. Good work mister பஞ்சு.
என்னத்த கூட்டமா இருக்கு?
சின்னடி கத்தியோட வந்திருக்கிற.
கொஞ்சம் தள்ளி உட்காரீங்களா? முக்கியமான விஷயம் நான் பேசணுமாக்கும்.
Mister Panju, what is this? Sorry sir, she is my wife.
நான் உங்ககிட்ட தான் பேசணுமாக்கும்.
மேடம் பேசுங்க மேடம். ஃபர்ஸ்ட் அந்த கத்தி எடுத்து கொஞ்சம் தள்ளி வைங்க மேடம், பயமா இருக்குது.
ஓ இதுவா, வெங்காயம் வெட்டிட்டு இருந்தா அப்படியே வந்துட்டு நாக்கும்.
ஏ முப்பத்தா முப்பத்தா, எதுவா இருந்தாலும் நமக்குள்ள பேசிக்கலாம்டி, மீட்டிங்ல வேணாண்டி.
கொஞ்சம் கம்முன்னு இருங்க, இன்னைக்கு நியாயத்தை கேட்க நான் விட மாட்டேனாக்கும். ஏனுங்க சார்? ஐயோ சாருன்னு கூப்பிட்டோம்னா ஏதோ ஸ்கூல் வாத்தியார கூப்பிடுற மாதிரி இருக்குதே, அதனால இல்ல பேசாத அண்ணனே கூப்பிட்டுக்கிறேன்.
சொல்லுமா தங்கச்சி.
ஏனுங்கண்ணே இவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு 4 Dress கழட்டுறாரு. இந்த மழை காலத்துல துவைச்சு காய போட முடியுமா? சொன்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு இந்த மனுஷன். ஏதோ கரண்ட் மீட்டிங் வச்சிருக்கீங்களாமா, அந்த மீட்டிங்க்கு Dress மாத்தணுங்கிறாரு. உண்மைங்களா? ஏனுங்க அதுக்கு 4 Dress போடணுமா ஒரு நாளைக்கு?
கரண்ட் மீட்டிங்கா சார்? அது கிளைண்ட் மீட்டிங்.
அந்த மீட்டிங் தான். என்ன ஒரு அநியாயம் வேணாமா? மழை காலத்துல துவைக்க முடியல. இந்த மனுஷங்கிட்ட சொல்லுங்க.
பஞ்சு, வாட் பஞ்சு, ஒரு நாளைக்கு 2 ட்ரெஸ் போடுங்க பஞ்சு, முடியல. Sir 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 sorry sir, sorry sir, இனிமே ட்ரெஸ்ஸே மாத்த மாட்டேன் சார். முப்பத்தா முப்பத்தா ப்ளீஸ் டி, கிளம்புடி, மீட்டிங்ல இருக்கோண்டி, பாஸ் டி, ப்ளீஸ் டி.
என்ன பாசு பாசு பாசு? வீட்டுக்குள்ள அநியாயம் பண்ணுமோ தெரியலையா? நான் எல்லா நியாயத்தையும் கேட்பேன் இன்னைக்கு. ஏனுங்க எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது, பதில் சொல்லுங்க.
சொல்லுமா.
ஐடி கம்பெனினா போதும், என்னமோ ஆகாசத்திலேயே வேலை பார்க்குற மாதிரி ஒரு பில்டப். என்ற வீட்டுக்காரு அந்த ஐடி கம்பெனில வேலை பார்க்குற ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு என்ன பில்டப் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா?
ஏ முப்பத்தா முப்பத்தா ப்ளீஸ் முப்பத்தா.
அட கம்முனு கிடங்க, முக்கியமா பேசிட்டு இருக்கோம்ல.
அப்படி என்னமா பண்றாரு?
அட சம்பளம் அதிகமா குடுக்குறீங்க, அதனால என்ற அப்படி என்ற தம்பி எப்படி திட்டுறாரு தெரியுமா இவரு?
என்ன பஞ்சு இதெல்லாம்? சாரி சார், அது வந்து
அது மட்டுமா? அவர் வேலைக்கு வந்து வேலை வாங்கிட்டு அனுப்ப வேண்டியதானே, அதுக்கு தான் மாச சம்பளம் கொடுக்குறீங்க. அதெல்லாம் இல்லாம ஜூஸ், நேரத்துக்கு நேரம் காஃபி, ஸ்நாக்ஸ் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. அதே பழக்கத்துக்கு வீட்லயே வந்து எல்லாமே கேட்டே உயிரை வாங்குறாரு. இப்ப கூட வெங்காயம் வெட்டிட்டு இருக்கிற வெங்காயம் பச்சிக்கு தெரியுமா?
பஞ்சு நிஜமாவா? சார் வந்து லைட்டா பசிச்சதுங்க சார்.
என்ன பசி என்ன பசிக்குதுன்னு கேக்குறேன். நல்லா கேட்டுக்கோங்க. நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கொடுக்குறேன், டீ காஃபி கொடுக்குறேன், இதுல ஜூஸ போடுங்கிறாரு, வடைய சுடுங்கிறாரு. பாருங்க இந்த இந்த பக்கம் பீஸாவும் இந்த பக்கம் டீயும் வச்சுட்டு ஜாலியா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு மாசம் 1 லட்சம் சம்பளம். எதுக்கு இப்படி கொடுத்து ஏமாந்து போறீங்க? நீங்க மட்டும் ஏமாந்து போறது இல்லாம எத்தனை வேலையும் நான் பாக்குறது?
Correct correct. ஏ முப்பாத்தோ, கம்மு நிறுடி.
என்ன சவுண்ட் விடுறீங்க? நான் இன்னைக்கு உங்களை பத்தி ஃபுல்லா சொல்லணும் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேனாக்கோ. இங்க பாருங்கண்ணே, இப்ப நான் என்ன சொல்லிட்டு இவர் இப்படி கோவப்படுறாரு. நீங்களே நல்லா கேளுங்க.
பஞ்சு, எதுக்கு பஞ்சு இப்படி எல்லாம் திட்டுறீங்க? இப்படி பொண்ணுங்களை எப்ப பாரு திட்டி திட்டி மட்டம் தட்டாதீங்க பஞ்சு. சார் சார், இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது சார். இன்னைக்கு தான் சான்ஸ் கிடைக்குதுன்னு வச்சு செய்யறா பாருங்க. ஏய் கம்முன்னு இருடி.
காலையில எந்திரிச்சதுல இருந்து வீட்டு வேலை நாயா செய்யறேன், கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறாரு. மழை காலத்துல போண்டாய் போடு, வடைய போடு, டீய போடுன்னு டார்ச்சர் பண்றாங்க.
Sir, so sad.
ஆனா இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணமாக்கும்.
நாங்க எப்படிம்மா காரணமாவோம்?
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒன்னு வச்சிருக்கீங்களா, அதனால எல்லா கஷ்டமும். உங்களுக்கு கரண்ட் பில் கட்ட முடியலனா அதுக்கு நாங்களா கிடைச்சோம்? ஆபீஸ்க்கு வாடகை கட்ட வேண்டாம், கரண்ட் பில்லு கட்ட வேண்டாம், தண்ணி பில்லு கட்ட வேண்டாம், டீ காஃபி ஸ்நாக்ஸ் எதுவுமே கொடுக்க வேண்டாம். எல்லாம் வீட்ல இருந்து வேலையை மட்டும் வாங்கிக்கலாம்னு வக்கனையா பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதனாலதான் வீட்ல இருக்கிற என்ன மாதிரி பொம்பளைங்களுக்கு பெரிய பிரச்சனை. இங்க பாருங்க, ஒண்ணு ஆபீஸ்க்கு கூப்பிட்டு இந்த ஆளுக்கு வேலையை கொடுங்க, அப்படி இல்ல வீட்ல உட்காந்து வேலை பார்த்தோம்னா ஸ்நாக்ஸ் டீ எல்லாமே நீங்க வாங்கி கொடுங்க. எங்க கிட்ட போட சொல்லாதீங்க. இனி ஏதாவது போட சொன்னீங்க அப்புறம் இந்த கத்தி இருக்குதே கத்தி, அது உங்களுக்கு வரும். மீட்டிங்கா மீட்டிங், பொல்லாத மீட்டிங், உலகத்திலேயே இல்லாத மீட்டிங். எவனுக்கு ஃபோன் பண்ணாலும் மீட்டிங்ல இருக்க மீட்டிங்ல இருக்குன்னு போய் வச்சு திரியிறானுங்க. வெட்டியா உட்காந்து பேசுறதுக்கு பேரு மீட்டிங்கா?
சார் சாரி சார், அவ கொஞ்சம் வில்லேஜ் பொண்ணு, அதான் அப்படி பேசிட்டா. சோ சபா, எப்பா என்னப்பா பேச்சு பேசுது அந்த பொண்ணு? எப்பா உன்ற வீட்டு பஞ்சாயத்துல உன்னோட வச்சுக்கப்பா. முக்கியமா உன்ற பொண்டாட்டிட்ட போய் டீ வை, காஃபி வை, போண்டா போடு, வடை போடுன்னு எதுவும் சொல்லாத. உனக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோலையோ ஆர்டர் போட்டு அமுச்சு விடுறேன். தயவு செய்து வேலையை மட்டும் பாரு. நீ வீட்ல இருந்து வேலை பார்க்குறியோ இல்லையோ, என் உயிர் உன் கையில தான் இருக்கு. என் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதனால கம்முன்னு வேலையை மட்டும் பாக்குறியா? சார் சார் சார், நீங்கெல்லாம் பயப்படாதீங்க சார். அவ அப்படிதான் பேசுவா, மற்றபடி ஒன்றும் பண்ண மாட்டாங்க சார். வேண்டாப்பா, ஏற்கனவே மலையனூர் ஜோசிகாரன் எனக்கு கண்ட இருக்குன்னு சொல்லிட்டான். இதுல ஒன்றரை பொண்டாட்டி வேற இப்படி பேசுது. வேணாப்பா, வேணவே வேணாம். நான் பேசாம இருந்துக்கிறேன்ப்பா. உனக்கு எது வேணாலும் உன் பொண்டாட்டிட்ட கேட்காதப்பா, என்கிட்ட கேளு. ஓகே சார். என்ற பொண்டாட்டி போட்ட போடுல இந்த ஆள் என்கிட்ட கூட எதுவுமே கேட்க மாட்டான் போல. ஜாலிதான்.